லாஸ்ட் மினிட்ல கேக்கு மட்டும் மாற்றலைங்க, ப்ரௌனியுமே மாற்றிட்டா. திடீர்னு கால் பண்ணி ப்ரௌனிக்கு பதிலாக பிளாக் ஃபாரஸ்ட் கேக் செஞ்சு கொடுக்குறியான்னு கேட்குறா. எனக்கு வேறு என்ன பண்ணுறதுனே தெரியல. வீட்டில் இருந்தால் கூட ஏதாச்சும் பண்ணி கொடுத்துருப்பேன். இன்றைக்கின்னு பார்த்து எங்களுடைய பசங்களுக்கு ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே வச்சுருக்காங்க. அங்கே கிளம்பிட்டேன். அங்கேருந்து வரத்துக்கே 12 மணிக்கு மேலாகும். அதுக்கப்புறம் வந்து எப்படி நான் கேக் செஞ்சு கொடுக்கறது? ஈவினிங் 6 o'clockலாம் கேக் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக முடியாதுப்பா, ஏன்னா வந்து கேக்கில் ஒன் டே முன்னாடியே செஞ்சு வச்சதான் நல்லாயிருக்கும் அப்படின்னதுக்கப்புறம் சரி ஓகே நீ ப்ரௌனியே செஞ்சுடு, ஆனால் வந்துட்டு பீஸ் பண்ணாமல் ஸ்லாபாக செஞ்சு கொடுக்குறேன், ஏன்னா என் பெரிய பையனும் வந்து கேக் வெட்டணும்னு அடம் பிடிக்கிறான், அதனால தான் அப்படின்னா. நீ நல்ல வேளை முன்னாடியே சொன்னேன், நான் ஒன்றும் ப்ரௌனி வந்து செய்யலை, செஞ்சிருந்தா பீஸ் கண்டிப்பாக போட்டுட்ருப்பேன். ஏதோ வந்துட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு செஞ்சுட்டலான்னு இருந்தேன், அதனால் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்ட மாதிரி ப்ரௌனி ஸ்லாபாவாக செஞ்சுருந்தேன். அவனுடைய பெரிய பையனுடைய பேர் எழுதி கொடு, ஹாப்பி பர்த்டே கவின்னு எழுதிரு அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி ஓகே அதே மாதிரி கவின்னு எழுதி இந்த ப்ரௌனியை ஃபினிஷ் பண்ணிட்டேன். நீங்களும் என்கிட்ட கேக் ஆர் ப்ரௌனி ஆர்டர் பண்ணுறதா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.